தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு சந்திப்போடு இணைகின்றோம். எங்களுடைய தமிழீழ தேசிய மாவீரர் நாள் அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. எமது மாவீரர்களை பூசிக்கின்ற நிகழ்வு அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. இன விடுதலைக்காக தங்கள் இனிய இளைய உயிர்களை அர்ப்பணித்த மாவீர செல்வங்களுடைய எழுச்சி நாளாக நவம்பர் 27 இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்வை எழுச்சியோடு நடாத்துவதற்கு ஐரோப்பாவில் உள்ள தமிழர் ஒருங்கிணைப்பு குழுக்கள் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே டென்மார்க் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் மாவீரர் நாள் ஏற்பாட்டு குழு சார்பில் தாஸ் அவர்களை இணைத்துக் கொண்டு டென்மார்க்கில் நடைபெறுகின்ற மாவீரர் நாள் ஏற்பாடுகள் சார்ந்த விடயங்களை பேச இருக்கின்றோம். முதலில் அவரை அழைத்துக் கொள்ளலாம். வணக்கம் அன்புக்குரிய தாஸ் அவர்களே.
வணக்கம் மனோ அவர்களே மற்றும் முரசம் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
டென்மார்க்கில் தமிழீழ தேசிய மாவீரர் நாள் நிகழ்வு ஏற்பாடுகள் எவ்வாறு நடைபெறுகின்றது, அது சார்ந்த விடயங்களை முதலில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நன்றி. எங்களின் வாழ்வுக்காக தங்களை ஆகுதியாக்கிய சத்திய நாயர்களின் புனித நாளான கார்த்திகை 27ஆம் நாளை நினைவு கூறும் முகமாக டென்மார்க்கில் ஹேனிங் மற்றும் ஹோல்பெக் நகரங்களில் வழமை போன்ற மாவீரர் நாள் நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பே ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. கார்த்திகை 27, நவம்பர் 27 அன்று ஹேனிங் குல்டூர் சென்டரிலும் வழமையாக நடைபெறுகின்ற இடம்தான். மதியம் 12:30 மணிக்கு ஆரம்பமாகும். அதே நேரத்தில் ஷேலண்டில் உள்ள ஹொல்பெக் நகரத்தில் கொல்டுவ கெஷான என்ற முகவரியில் வழமை போன்றும் அங்கேயும் மாவீரர் நாள் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஆமாம், இந்த மாவீரர் நாள் நிகழ்வுக்கு மக்கள் இலகுவாக வந்தடைவதற்கு பொது போக்குவரத்துகள் இலகுவாக இருக்குமா அல்லது தனியார் வாகனங்களில் வருவதுதான் இலகுவாக இருக்குமா?
டென்மார்க்கை பொறுத்தவரையில் தனியார் வாகனங்கள் தான் இலகுவாக இருக்கும். கூடுதலான தூர இடங்களில் இருந்தவர்கள் பொது போக்குவரத்து அதை விசேட பொது போக்குவரத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். விசேடமாக ஒரு பேருந்தை அமைத்து அதில் தனியாக அவர்கள் மாத்திரமே வந்து செல்கின்றார்கள். மிகுதியாக மற்ற நகரங்களில் உள்ளவர்களுக்கு தனி வாகனங்களில் தங்களோட சிற்றுந்துகளில் வந்து போவதற்கு தான் வசதியாக இருக்கும். அந்தந்த நகரங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு பொதுவான போக்குவரத்தை பயன்படுத்துவதற்கு இலகுவாக இருக்கும் நினைக்கிறேன். இன்னொரு தகவலை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன்.
இந்த மாவீரர் வாரத்தில் வந்து தமிழ் இளைஞர்கள் சார்பா இளைஞர் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளையும் சிறப்பாக பல்கலைக்கழகத்திலும் அல்ல பல்கலைக்கழக மண்டபங்களில் அல்லது பல்கலைக்கழகத்தில் ஒட்டியுள்ள மண்டபங்களிலும் வந்து விசேடமாக கடந்த 4-5 வருடங்களாக சிறப்பாக செய்து கொண்டார்கள். அந்த அடிப்படையில் டென்மார்க் தலைநகர் கோப்பன்ஹாகன் நகரத்தில் 20 நவம்பரும், ஓடன்ஸ் நகரில் 24 நவம்பர், ஓகுஸ் நகரத்தில் 25 நவம்பரிலும் இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களாலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள என்பதையும் எமது நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஆமாம், வருடா வருடம் டென்மார்க் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாடுகளுக்குள் இந்த விடயங்களும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. அங்குள்ள இளையோர்கள் சிறப்பாக இந்த மாவீரர்களுடைய வரலாறுகளை பல்லின மக்களுக்கு தெரிவித்து வருவது உண்மையிலே மகிழ்ச்சியான விடயம். அந்த வகையிலே இணைந்து கொண்டு டென்மார்க் மாவீரர் நாள் ஏற்பாடுகள் சார்ந்த தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம் அன்புக்குரிய தாசன் அவர்களே.
நன்றி, வணக்கம்.
தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.